மாசம் அந்த உடல் வந்து முழுசா நம்ம தூய்மை பண்றதுக்கு ஆறு மாதங்கள் ஆகுது.
சரி.
ஆஹ் அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம காலையில இருந்து நம்ம நீரை வந்து மருந்து மாதிரி அருந்திக்கிட்டே வரணுங்க.
ம்.
அதாவது நம்ம சாது எம்எல் மணிக்கு எப்ப தாகம் எடுக்குதோ அப்ப நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும்.
ம்.
அப்படி குடிச்சிக்கிட்டே வரும்போது நம்மளோட பசி வந்து ஆட்டோமேட்டிக்கா தள்ளி போட முடியுதுங்க.
ம். ம். ம்.
அந்த பசி வந்து கட்டுப்பட்டு வந்துகிட்டே இருக்கும். அப்படி வரும்போது அந்த நீர் போய் நம்ம உடம்புக்குள்ள வந்து அந்த தேவையில்லாத கழிவை ஃபுல்லா அந்த முப்பத்தி மூணு அடி குடல்லையும் வந்து தங்க வைக்கிறதுங்க.
ம். ம். ம்.
அப்படி அந்த தங்கியிருக்க கழிவை வந்து நம்ம ஒரு ஆறு மணி ஏழு மணி வாக்குல காய்கறிகள், சமைச்ச காய்கறிகளையும் கீரைகள் அதை வச்சு நம்ம சாப்பிடும்போது அந்த மொத்தத்தையும் அப்படியே மலமா வெளியில வந்து கொண்டு வந்துடுதுங்க.
ம். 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 சரி.
இப்படி நம்ம தினமும் நூத்தி எண்பது நாளுமே நம்ம பட்டினி கிடையாது. தினமும் அந்த நூத்தி எண்பது நாளுமே ஒரு வேளை உணவா எடுத்து நம்ம அந்த உடம்ப வந்து தூய்மை பண்ணிக்கிட்டே வரணும்.
ம்.
அப்படி வரும்போது நம்ம உடம்புல இருக்க அந்த தேவையில்லாத சதைகள், கொழுப்பு எல்லாமே வந்து சுத்தமாகுதுங்க.
ம். ம்.
அப்படி சுத்தமானதுக்கு அப்புறம் நம்ம உடம்புல இப்ப நம்ம காற்றை சுவாசிக்கிறோம் இல்லைங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இருபத்தோரு பர்சன்ட் ஆக்சிஜனும் எழுபத்தெட்டு பர்சன்ட் வந்து நைட்ரஜன் நம்ம சுவாசிக்கிறோம்.
ம். ம்.
மீதி எல்லாமே ஒரு பர்சன்ட்.
ம்.
இந்த நைட்ரஜன் வந்து நம்ம சாதாரண உணவு வாழ்க்கையில இருக்க மனிதன் வந்து எந்த யூஸ் இல்லாம போயிட்டு வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
இப்ப நம்ம உடலை தூய்மை பண்ணோடனே இந்த நைட்ரஜன் வந்து புரோட்டீனா கன்வெர்ட் ஆயிடும்.
ம்.
அந்த தூய்மையான உடல் வரும்போது அங்க வந்து நம்மளுக்கு உள்ள மாற்றம் வந்து நிகழுது. அப்ப அந்த நைட்ரஜன் புரோட்டீன் ஆகும்போது நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து சத்தும் சூரியன்ல இருந்தும் இந்த காத்துல இருந்தும் நம்ம உடம்பு எடுத்துக்கிடுது, நீர்ல இருந்து எடுத்துக்கிடுது.
ம். ம். ம்.
அப்ப வந்து நம்ம உணவு இல்லாம வாழ்றது வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஜீரண நீர் சுரக்க நின்றுது.
ம்.
அப்ப ஜீரண நீர் சுரக்கலைனாலே நமக்கு பசி தாகம்ன்றது வந்து பசின்ற உணர்வு வந்து வராது.
சரி.
வராத போது நம்மளுக்கு சாப்பிடுற எண்ணமும் வராது கிடையாது.
ம். ம்.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபது மணி நேரம் நம்மளால ஆக்டிவா செயல்பட முடியும். அடுத்த ஆறு மாசம் நாங்க வாழ்ந்தும் பார்த்துட்டோம்.
ம். ம்.
கண்டினியூஸா நம்ம தண்ணி குடிச்சிட்டே இருக்கலாம். நம்ம நாக்கு ருசிக்கோ இல்லை மனசுக்காண்டி என்னைக்கோ ஒரு நாள் நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம திருப்பி தூய்மை பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
அப்படி போகும்போது நம்ம மரணம் இல்லாத வாழ்க்கை, நம்மளோட வாழ்க்கை வந்து நம்ம மரணம் வந்து நம்ம எப்ப நினைக்கிறோமோ அப்ப நம்ம அந்த உடலை விட்டு போகலாம் அப்படின்றது இந்த தத்துவம் இருக்கு.
ம்.
ரொம்ப நன்றிங்க உங்கள்கிட்ட பேசினது ரொம்ப.